சங்கர், அப்பா பேர் முருகன் சார். நீலகண்டன் பூபதி, அப்பா பேர் கோபி. பூபதி, அப்பா பேர் கோபி.
சரிங்கம்மா, நல்லா படிங்க.
ரெண்டு பேரும் கோர்ட் லைன்ல
உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. நல்லா படிச்சு பெரிய ஆளா.
வாங்க மேடம்.
நீ வாம்மா.
சார், ஆறாம் பிளாக் முதல் அடுக்குல குணசேகரன், அப்பா பேர் துரைராஜ் சார். குணசேகரன், அப்பா பேர் துரைராஜ்.
இதே ஒரு கை பிடிச்சி அப்படியே.
ஆறாம் பிளாக் ஃபர்ஸ்ட் அடுக்குல நித்யானந்தம், அப்பா பேர் சிவசங்கர் சார். நித்யானந்தம், அப்பா பேரு சிவசங்கர் சார். தியாகராஜன், அப்பா பேர் ஏழுமலை சார். தியாகராஜன், அப்பா பேர் ஏழுமலை. வெங்கடேசன், அப்பா பேரு பெரியசாமி சார். வெங்கடேசன், அப்பா பேரு பெரியசாமி சார். ஆறு ரெண்டு சார். நாலு சார் சார், தகவல் ரிசீவ் பண்ணீங்களா சார்?
ப்ளஸ் டூவில் என்ன குரூப் படிச்சோமா? Commerce, accountancy, economics, history.
அது.
ஆமா ஆமா சார், ஆமா. எக்கனாமிக்ஸ்ல அக்கௌண்ட்ஸ்ல என்ன கணக்கு உங்களுக்கு நல்லா தெரியும்? தமிழ் தெரியுமா, இங்கிலீஷ் தெரியுமா? என்ன கணக்கு தெரியும்? காரண கணக்குகள் தெரியுங்களா? நிறுவன கணக்குகள் தெரியுங்களா?
ஆ, சொல்லுங்கள் சார்.
ஒன்று, it is said in English, "Err is human, forgive is divine." தவறு செய்கிறது மனித இயல்பு. அது அதை மன்னித்து அவங்களுக்கு நல்லா வாழ்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறது அது மனிதனுடைய கடமை, மனிதனுடைய ஆசை. அந்த இதில் தான் டிபிஏ நாங்கள் ஒர்க் பண்ணுறோம், டிஸ்சார்ஜ் சொசைட்டி. எத்தனை பேர் ஜெயிலில் இருப்பாங்க? 99% in the prison, the prisoners are disciplined. Very rarely prisoners become indisciplined. Very rarely. ஆனால் அவங்க வந்து மர்டர் பண்ணுவேன், கொலை பண்ணுவேன், திருடினெல்லாம் இங்கே அதை போட்டிருக்காங்க. அதனால தான் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, "Err is human, forgive is divine" சொல்லியிருக்காங்க. அந்த டிஸ்சார்ஜ் நாங்கள் வந்து அவங்கள முடிஞ்ச வரைக்கும் அவங்க ரீஹாபிலிட்டேஷனுக்கு, மறுவாழ்வுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறது தான் எங்களுடைய கடமை. அதை நாங்கள் பண்ணினோம். Thank you. God bless them.
Thank you sir.